நமது யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு குழந்தைகளுடைய மனசு எப்படி இருக்கு? குழந்தைகளோட மனசை பெற்றோர்கள் எப்படி புரிஞ்சுக்கிறது? புரிஞ்சுக்கிறதுனா எப்படி? இன்னைக்கு பிரச்சனைக்கான நிறைய காரணங்கள் பிள்ளையார் சொல்லி எங்கே வந்து நிற்குதுன்னா, ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள பெற்றோர்கள்ட்ட தான். நிறைய குழந்தைகள் ஆரோக்கியமாகவும் உத்வேகமாகவும் அதிக வளர்ச்சியுடனும் அதிக சிந்தனையுடனும் நிறைய வளர்ந்து வர்றாங்க. ஆனா அவங்களோட வளர்ச்சிகள் எல்லாம் முட்டுக்கட்டை போடுவது என்பது வீட்டில் உள்ள பெற்றோர்கள் தான். இப்ப குழந்தைகளுடைய மனசை எப்படி புரிஞ்சுக்கிறது, அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அவங்களை எப்படி அடுத்த இடத்துக்கு எடுத்து செல்றது, அது இன்னைக்கு பெற்றோர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கும். முன்னாடியெல்லாம் பார்த்தா அப்படியே கூட்டு குடும்பமா உட்கார்ந்து பேசுவாங்க, நிறைய ஸ்டோரி சொல்லுவாங்க, நல்லது கெட்டது விஷயங்கள் நிறைய ஷேர் பண்ணுவாங்க, நிறைய நாலேஜ் அப்சர்வ் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய வீட்டில் உள்ள பெற்றோர்கள் வருமானத்திற்காக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசையில ஓடிக்கிட்டு இருக்கோம். இப்ப குழந்தைங்கள்ட்ட மனசுல என்ன இருக்குங்கிறது யாருமே கேட்டுக்கிறது இல்லை. என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நேரம் இருக்கா என்னங்கிறது தெரியல. அப்படியே நேரம் இருந்தாலும் அதை எதுல அதிகமா ஸ்பெண்ட் பண்றோம் அப்படின்னா, கொஞ்ச நேரமா இருந்தாலும் வீட்டுல சோசியல் மீடியா தான் பார்க்குறோம். ஒரு டிவி பார்க்கறது, ஒரு மேட்ச் பார்க்கறது, இல்ல மொபைல் எடுத்துட்டு ஏதாவது நோண்டிக்கிட்டே இருக்கிறது. ஆக மொத்தத்துல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா குழந்தைங்கள்ட்ட பேசுறதே இல்லை. அந்த பேசாம இருக்கிறதோட விளைவு குழந்தைங்களுடைய மனசு ஆரோக்கியமா நல்ல சிந்தனைகளோட வளர்ந்து வந்தாலும் நம்ம பேச்சுக்கு எங்கே மதிப்பு இருக்கு, நம்ம பேச்சுக்கு எங்கே மரியாதை இருக்கு, நம்ம என்ன நினைச்சு என்ன பண்ண, நம்ம அம்மா அப்பா எதுவுமே நம்மளை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அவங்களுடைய மனசு அலைப்பாயுது. அவங்களோட எண்ணங்கள்லாம் வேற வேற பக்கத்து போக ஆரம்பிச்சிருது. அப்ப இதுக்கு எப்படித்தான் தீர்வு காண்பது, குழந்தைகளை எப்படி ஆரோக்கியமாக வளர்ப்பது அப்படின்னா, வருமானத்திற்காக ஓடக்கூடிய நேரங்கள் நிறைய நேரங்களா இருந்தாலும் வீட்டுல வந்தா வீட்டுல உள்ள குழந்தைங்களோட உட்கார்ந்து மனம் திறந்து குழந்தைங்கள பேசணும். எப்போ ஒரு குழந்தை அம்மா அப்பாவிடம் ஸ்கூல்ல நடக்கிறத ஒண்ணு விடாம சொல்றாங்களோ அப்பவே அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும். அம்மா அப்பா நம்ம என்ன சொன்னாலும் கேட்கிறாங்க.
நம்ம பேச்சுக்கு மதிப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு ஒவ்வொரு விஷயமா சொல்ல சொல்ல அவங்க மனசு ஃப்ரீடமா இருக்கும். அவங்க பேச்சுக்கு எப்போ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ, அவங்க பேச்சுக்கு எப்போ மரியாதை கொடுக்குறோமோ, எப்போ அவங்களுடைய பேச்சுக்கு அங்கீகாரம் கொடுக்குறோமோ, அப்பவே அந்த குழந்தை ஆரோக்கியமாக ஒரு நல்ல எண்ணங்களை நோக்கி வளர ஆரம்பிப்பாங்க. ஆனா நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய பெற்றோர்கள் குழந்தைகளுடைய பேச்சை அறவே கேட்பது கிடையாது. அங்கே அப்பதுக்கு பிறகு நான் எப்போ அங்கீகாரம் கொடுப்பது, எப்போ முக்கியத்துவம் கொடுப்பது, வருமானத்திற்காக ஓடிக்கிட்டே இருக்கிறோம். வீட்டுல வந்தாலும் கொஞ்ச நேரமா இருந்தாலும் செல்லை எடுத்து ஏதாவது ஒரு சோசியல் மீடியா பார்த்துக்கிட்டு நைட்டு தூங்குறது கூட மொபைலை பார்த்துக்கிட்டு தான் தூங்குறோம். என்னைக்காவது நம்ம குழந்தைங்களை பார்த்து அன்பா பேசியிருக்கோமா? அன்பா சிரிச்சிருக்கோமா? அன்பா குழந்தைங்கள்ட்ட சொல்லுடா தங்கம், சொல்லுடா செல்லன்னு எப்பாவது கேட்டிருக்கோமா? அதுக்கான நேரம் நமக்கு இல்லை. நேரம் இருந்தாலும் இன்னைக்கு ஒன்னா இருக்கிறோம், ஒன்னா பேசுறோம், ஜாயினா இருக்கிறோங்கிறதுக்காக அப்ப இருந்தா கூட குழந்தைங்கிட்ட பேசுறதே இல்லை. எல்லாம் மொபைலை தான் நோண்டிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு குழந்தைங்களுடைய மனசு அலைப்பாயுது அப்படின்னா அவங்களுடைய சீரழிவுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னோட பார்வையில நான் கத்துக்கிறது முக்கியமா பெற்றோர்கள் தான். குழந்தைங்கள்ட்ட நிறைய இன்னும் சொல்ல போனா நமக்கு என்ன தெரியுதோ அதை விட அதிகமா இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் வளர்ந்து வர்றாங்க. வளர்ச்சி அடைஞ்சு அதிவேகமா ஒரு உற்சாகத்தோட வர்றாங்க. ஆனா நம்ம அது அவர்களுடைய பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, மரியாதை கொடுத்து, அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து, தம்பி நீ நல்லா சொல்ற கருத்துக்கள் அப்படின்னு அப்ரோச் பண்ணி அப்ரோச் பண்ணி கொண்டாந்தோம் அப்படின்னா குழந்தைகளுடைய எதிர்காலம் கண்டிப்பாக சிறப்பாக அமையும். இது ஒவ்வொரு பெற்றோர்களும் என்ன பண்ணணும் அப்படின்னா குழந்தைங்கள்ட்ட உட்கார்ந்து மனம் திறந்து பேசுங்க. வீட்டில் உள்ள சூழ்நிலையை எடுத்து சொல்லுங்க. அது அவங்க ஐடியா நிறைய சொல்லுவாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளை அவ்வளவு அட்வான்ஸா போயிட்டு இருக்காங்க. இப்போ உங்க குழந்தை சிறப்பா இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா குழந்தைங்கள்ட்ட மனம் திறந்து பேசுங்க. மொபைல் நோண்டுறத சுத்தமா குறைங்க. எப்ப குழந்தைங்களுடைய மனசுல உள்ளதெல்லாம் நீங்க பேச எப்ப கேட்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்பவே அந்த குழந்தை நல்ல வளர்ச்சியை நோக்கி பயணிக்கும் என்பதுதான் என்னோட கருத்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app.